TR Balu பேச்சுக்கு எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தியுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தியுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் TR பாலுவின் பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தியுள்ளார் என்று கூறி மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். MP TR பாலுவின் பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தியுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் TR பாலுவின் பேச்சுக்கு மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தி இருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பட்டியலின மக்களை வாக்கு வங்கிகளாக திமுக பயன்படுத்துவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை TR Balu பயன்படுத்தி இருக்கிறார் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். பட்டியலின மக்களை வாக்கு வங்கிகளாக திமுக பயன்படுத்துவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் TR பாலுவின் பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பட்டியலின மக்களை வாக்கு வங்கிகளாக திமுக பயன்படுத்துவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இணைகிறார். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே மக்களவையிலே திமுகவினுடைய பொருளாளரும் திமுகவினுடைய நாடாளுமன்ற குழுவுடைய தலைவருமான TR Balu பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டிற்கான நிதியை மத்திய அரசு ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுகிறது. தமிழ்நாட்டுக்கான நிதியை வெள்ள நிவாரண நிதியாக மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களுடைய பாதித்த புயல் நிவாரண நிதிக்கெல்லாம் கேட்கின்ற நிதியை தமிழ்நாட்டிற்கு கொடுப்பதில்லை என்று தொடர்ச்சியாக முன்வைத்து அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது மத்திய அமைச்சர்கள் அவரை பேச விடாமல் குறுக்கிட்டு பேசியதாகவும் பதிலளித்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்திலே நாடாளுமன்றத்திலே மத்திய அமைச்சராக இருக்கிற தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிற எல்.முருகன் தமிழ்நாட்டிற்கான குரலை அவர் கொடுக்கவில்லை என்றும் அவர் மீது கடுமையான விமர்சனங்களையும் TR Balu முன்வைத்திருந்தால், நாடாளுமன்றத்திற்கு வெளியிலே TR Balu செய்தியாளர் சந்தித்து பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு ஓரவஞ்சனை செய்கிறது, பாரபட்சம் காட்டுகிறது என்று ஏற்கனவே சொல்லி வந்த அந்த செய்தியானது இந்த மீண்டும் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய பேச்சு தமிழ்நாட்டிற்கான நிதியை கேட்டு என்னுடைய பேச்சை நான் பேசுவதை பேச விடாமல் மத்திய அமைச்சர்கள் குறுக்கிட்டார்கள். மத்திய அமைச்சர் இணையமைச்சராக இருக்கிற எல்.முருகன் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் நடந்து கொள்ளவில்லை, என்னை பேசவும் விடவில்லை என்று அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். நாடாளுமன்றத்துக்குள்ளாகவே டி.ஆர். பாலு பேச்சிற்கு மத்திய அமைச்சர்கள் சிலரும் எதிர்ப்பு தெரிவித்து பேசினார்கள். ஏனென்றால் அவருடைய பேச்சு என்பது மூத்த உறுப்பினராக இருக்கிற டி.ஆர். பாலு பேச்சு என்பது தவறாக இருக்கிறது, அவருடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்கிருந்து மத்திய அரசு எங்களுடைய பேச்சை, எங்களுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கவில்லை பாஜக என்று கூறி திமுகவினரும் வெளிநடப்பு செய்தார்கள். டி.ஆர். பாலுவுக்கு ஆதரவாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர். ராசா உள்ளிட்டோரும் நாடாளுமன்ற மக்களவையிலே குரல் கொடுத்த நிலையில் தற்பொழுது முன்னாள் மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற குழு தலைவருமா இருக்க டி.ஆர். பாலுடைய பேச்சு என்பது பட்டியலின மக்களை இழிவுபடுத்துகின்ற, அவமதிக்கின்ற வகையிலே இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை டி.ஆர். பாலு பயன்படுத்தியுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்திருக்கிறார். பட்டியலின மக்களை ஒரு வாக்கு வங்கியாகத்தான் திமுக பார்க்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் என்றெல்லாம் பட்டியலின அமைச்சர் பதிலளிப்பதை திமுகவினரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் திரு எல்.முருகன் தெரிவித்திருக்கிறார். சூர்யா.
நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலுவின் பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை முழுமையாக வழங்கியதற்காக நன்றி ஜோ மகேஸ்வரன்.